Hi friends, நம்ம Boomi property developers யாருமே தர முடியாத குறைஞ்ச விலையில வீட்டு மனைகளை நாம கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போறது திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்ல இருக்கிற ஒரு வீட்டு மனை தான். இந்த மனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மனையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்ல Chennai bypass road, Chidambaram bypass road ரெண்டு சந்திக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுல ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துல நம்ம மனை இருக்கு. D T C P அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க இது. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் போக்குவரத்து வசதி இருந்துகிட்டே இருக்கும். சுற்றி நிறைய வீடுகள் வந்தாச்சு. இபி லைன் வசதி, எஸ்விஆர் ஸ்கூல், விக்னேஷ் வித்யாலயா ஸ்கூல்னு ரொம்ப புகழ்பெற்ற சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் பக்கத்துல இருக்கு. நிறைய காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், எல்லா விதமான கடைகள் அப்படின்னு ஒரு வீடு கட்டுறதுக்கு என்னென்ன விஷயங்களை எதிர்பார்ப்பீங்களோ எல்லாமே இந்த பிளாட்டுக்கு பக்கத்துல இருக்கு. இன்னும் கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உடனடியாக கீழே வர நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த மனையை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க.